இது வரைக்கும் காட்டுக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வந்ததே இல்ல.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தமிழக பாஜ மாநில செயலர் Ashvathaman அறிக்கை. பிப்ரவரி 22 விருத்தாச்சலம் அருகே முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்ற பெற்றோரை கொண்டாடுவோம் நிகழ்ச்சி நடந்தது. இதற்காக வலுக்கட்டாயமாக மக்கள் பல்வேறு கிராமங்களில் இருந்து அழைத்து வரப்பட்டனர். அவர்களை திமுகவினர் ஆடு மாடுகளைப் போல் லோடு வாகனங்களில் ஏற்றி வந்தனர். பழையப்பட்டினம் கிராமத்தில் இருந்து டாடா ஏஸ் வாகனத்தில் 30க்கும் அதிகமானோரை அழைத்து வந்தபோது பாரம் தாங்காமல் பள்ளத்தில் கவிழ்ந்தது. அதில் பலரும் படுகாயமடைந்தனர். சம்பவத்தன்று குப்புசாமி என்பவர் இறந்து போனார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த வேம்பரசி, ராதாகிருஷ்ணனும் பரிதாபமாக இறந்தனர். மேலும் இருவர் கவலைக்கிடமாக இருக்கின்றனர். விபத்தில் இறந்து போனோர் குடும்பத்துக்கு திமுகவினர் தலா 25 லட்சம் ரூபாயை உடனே இழப்பீடாக வழங்க வேண்டும். காயமடைந்தவர்களுக்கு 10 லட்சம் வழங்க வேண்டும். இதை திமுக நிதியில் வழங்க அக்கட்சியின் தலைவர் என்ற முறையில் முதல்வர் ஸ்டாலின் ஏற்பாடு செய்ய வேண்டும். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை எனில் தமிழக பாஜ சார்பில் திமுகவை எதிர்த்து கடலூரில் பெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என கூறியுள்ளார்.